வணக்கம் நண்பர்களே. இனி வர ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக 1ஆம் தேதி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் வழங்கலாம்னு இருக்கோம். அதனால் இன்னிலிருந்து நம்ம போடுற வீடியோ எல்லாமே கரெக்டாக ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோக்களுக்கு இடையில ஒரு சின்னதாக ஒரு க்ளூ இருக்கும். அது என்னென்னு மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட வீடியோவில் இருக்கிற க்ளூ மட்டும் கேட்கும்போது கரெக்டாக யாரெல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்களோ அதில் ஒருத்தங்களுக்கு தேர்ந்தெடுத்து அந்த கிஃப்ட் வந்து வழங்கப்படும். கரெக்டாக ஒரு 2-3 நாளில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி அனுப்பிச்சு கண்டிப்பாக அனுப்பிச்சிடுவேன். தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு வர நம்மளோட நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக இந்த குரங்கு தான் ரொம்பவே ஒரு சேட்டை பிடிச்ச குரங்கு. நம்ம சாப்பாடே கொடுத்தா கூட உரு உருன்னு எப்பயும் உருமிட்டே இருக்கிற அந்த குரங்கு இப்போ என்னென்னா உரிமையோடு வந்து வாங்கிட்டு போகுதுங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல மேடத்துக்கு. இப்போல்லாம் வந்து சவுண்டை குறைச்சிக்கிட்டு ஒழுங்காக வந்தோமா வந்து கேட்டு வாங்கிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பாருங்கள், இவங்க சாப்பிட்டு வந்தால் மட்டும் வேறு யாரையுமே விட மாட்டார். நம்ம ரெகுலரான குரங்கு வந்தால் கூட இவங்களை பார்த்தா தலை தெறிக்க அடிச்சு ஓடிடுறாங்க. இவங்க போனால் மட்டும்தான் அப்புறம் அந்த கீழே இறங்கி வராங்கன்னா பார்த்துங்க எவ்வளோ பெரிய டெரர் பீஸுன்னு. ஆனால் இவங்க பயப்படுறதுக்கு ஒரு 2-3 குரங்கு இருக்குது. அவங்க பார்த்தா இன்னும் பல்காக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா எல்லா குரங்குமே தலை தெரிச்சு ஓடிடுதுங்க. என்ன ஒன்று, அவங்கள பார்த்தா குரங்குகளுக்கு மட்டும் இல்லை நமக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களெல்லாம் வந்து அதிகம் இது பண்ணுறதே கிடையாது. இதுங்களாம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சாதுவான டைப்பு. அதுவும் கொஞ்சம் டெரர் பீஸாக இருக்குது, பார்க்கவே பயமாக இருக்குது, பல்லாம் நீட் நீட்டாக. அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமாகவே இருக்கிறது நாமளும். இந்த டெரரான பீஸுக்கு ஒரு நல்ல பேரை நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா அவங்க நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேர் வச்சோம்னா பேர் சொல்லிக்கலாம், இவங்க வந்திருக்காங்க அவங்க வந்திருக்காங்கன்ட்டு. இப்போ எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கிறதால மோஸ்ட்லி பார்க்குறவங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா என்னன்னு தெரியல. நான் டெய்லி இந்த மூஞ்சில் பார்த்துட்டு பார்த்தோன்னே கண்டிப்பாக தெரியுது அடையாளம். ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தோன்னே தெரியுதான்னு தெரியல. இவங்க வந்து ரொம்பவே புது மேடம், இப்போ தான் ஒரு 1 மந்த்தாக வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து வந்து கம்முன்னு படுத்துக்காந்துட்டு மூஞ்ச உரு உருன்னுட்டு கிளம்பி போயிட்டே இருந்துருவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், வந்தோமா சாதுவாக கரெக்டாக வந்து போனால் கிடைக்கும் அப்படின்றது கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயின்னுக்கிறாங்க. பாரு எப்படி ஜம்ப் பண்ணுறாங்க பார்த்தியா. இருந்த குரங்கு எல்லாமே எஸ்கேப் ஆகி ஓடி போச்சு. எல்லாம் மேலே போய் உட்காந்துட்டுருங்க சேஃப்டியாக, இது கெட்ட மாறாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி ஸ்டைலிஷாக உட்காந்துட்டு எப்படி போஸ் கொடுத்துட்டு சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. டெய்லி ஸ்கூல் பசங்கள்லாம் இவங்களுக்கு வேடிக்கை பார்க்கறது தான் வேடிக்கையே. அவங்களுக்கு வேடிக்கையாக இருக்குது ஜாலியாக. வர்ற குரங்கு எப்படி உட்காந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன தான் கோவக்கார குரங்கா இருந்தாலும் அது சாப்பிட்ற அழகை பார்க்குறதே தனி இதுதாங்க. எவ்வளோ அழகாக உட்காந்து எவ்வளோ ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. அதை பார்க்குறதுக்கு உண்மையாக ஒரு ரசனை இருக்கணுங்க கண்டிப்பாக. ஆனால் குரங்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிக்குது. அதுங்களோட சேட்டையை தான் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது.
ஆனால் சில பேர்லாம் வந்து வாலை பிடிச்சி இழுத்து அதை டார்ச்சர் பண்ணுற மாதிரி தான் ஒரு மாதிரி வராங்க டெரர் பீஸாக. அவங்களாம் நம்மளால் பயப்படுறாளா, வாழைகளை டச் பண்ணால் அவ்வளோதான், மொதல் டெட் பாடி நீ தான்டா அப்படின்ற மாதிரி மேலேயே பாஞ்சாலும் பாஞ்சிரும். அந்தளவு டெரர் பீஸ் நம்ம மங்கீஸ்லாம். என்ன தான் பண்ணாலும் பாருங்கள், சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு இப்படி போயிட்டே இருப்பாங்க. டிராஃபிக்காக பிடிக்காது, நாம நேராக ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம்டா, யாராக இருந்தாலும் வண்டி நிறுத்திட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். அவர் கிளம்புனது என்னாச்சுன்னு தெரியல, மற்றவங்களும் கூட கிளம்பி ஓடிட்டே இருக்கிறாங்க. நானும் அவங்க குரூப் நான் வரேன் அப்படின்ட்டு. ஆனால் எங்கே கூட போனாலும் சரி, உங்களெல்லாம் சாப்பாடெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் தனியாக எங்கன்னா உங்களுக்கு கொடுத்தா தான் உண்டு. எப்படி ஓடுறாங்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.